பார்வோனும் அவன் சேனைகளும் அவர்களை பின்தொடர்ந்து வந்தபோது சேனைகளை சிவந்த சமுத்திரத்திலே தேவன் கவிழ்த்து போட்டார். கிருபை அவர்களுக்கு அப்படிப்பட்ட உதவிகளை செய்தது. அவர்களை ஒரு சேனையாக தேவன் உருவாக்குகிறார் வனாந்தரத்திலே வைத்து. நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை ஆரம்பத்தில் நமக்கு இன்பமாக, இளைப்பாறுதல் நிறைந்ததாக, மகிழ்ச்சிகரமானதாக இருந்த போதிலும் கூட நாம் தினந்தோறும் போராடி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டங்களை தேவன் நமக்கு தரல. இயேசு சொல்லுகிறார், உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனால் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன். ஒவ்வொரு காரியங்களும் நாம் சாதிக்க வேண்டியதான ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு யுத்த களமாகவே நமக்கு மாறி இருக்கிறது. மாம்சத்தில் நடக்கிறவர்களாக இருந்தும் மாம்சத்தின்படி போர் செய்கிறவர்கள் அல்ல. நம்ம யாராகிலும் எதிரியை அடிக்கும் போது நாமும் பதிலுக்கு அடித்து ஜெயிக்கிறவர்கள் அல்ல. நம்ம யாராகிலும் நசுக்கும் போது அவர்களை பதிலுக்கு நசுக்கி போராடுகிறவர்கள் அல்ல. நம்முடைய போராயுதங்கள் எல்லாம் தேவ பலமுள்ளவைகளாக இருக்கிறது.